அனைவருக்கும் தமிழ் காதலின் அன்பு வணக்கம். குபேரனின் கர்வம் பற்றிய பதிவு இன்றைய பதிவு. செல்வங்கள் அனைத்தும் அளவில்லாமல் பெற்றிருந்த குபேரனுக்கு தன்னிடம் இருந்த செல்வங்களை பற்றி ஒரே பெருமை. இந்த பிரபஞ்சத்தில் தன்னை போல் செல்வ செழிப்பு உள்ளவர்கள் யாரும் இல்லை என்ற கர்வம் தலை தூக்கியது. தன்னிடம் இருக்கும் செல்வங்கள் அனைத்தையும் இறைவன் சிவபெருமானை அழைத்து வந்து காட்டி அதில் பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும் என்று எண்ணினான் குபேரன். ஒரு நாள் தன் எண்ணத்தை செயல்படுத்திட கைலாயத்துக்கு சென்று சிவபெருமான், பார்வதி ஆகியோரை வணங்கினான். அவர்களை தன் இல்லத்திற்கு ஒரு முறை வந்து விருந்து சாப்பிட்டு செல்லும்படி அழைத்தான். குபேரனது உள்நோக்கத்தை புரிந்து கொண்ட சிவபெருமான், என்னால் உடனடியாக அங்கு வர முடியாது. நீ வேண்டுமானால் என் மகன் கணபதியை தற்போது அழைத்து செல். அவனுக்கு விருந்து அளித்து திருப்திப்படுத்தி அனுப்பி வை. பின்னொரு நாளில் நானும் பார்வதியும் உன் இல்லத்திற்கு வந்து விருந்து சாப்பிடுகிறோம் என்றார். குபேரனும் அதற்கு சம்மதித்து சிவபெருமானிடம் விநாயகருக்கு தேவையான உணவளித்து அவரை மகிழ்ச்சிப்படுத்தி அனுப்புகிறேன் என்று வாக்களித்து விநாயகரை தன் இல்லத்திற்கு அழைத்து வந்தான். விநாயகரை திருப்திப்படுத்தும்படியாகவும் குபேரனின் செல்வச் செழிப்பை அவர் அறிந்து கொள்ளும்படியாகவும் பல்வேறு வகையான உணவு வகைகள் ஆடம்பரமாக செய்யப்பட்டன. விநாயகர் விருந்து உண்ணுவதற்கு வந்து அமர்ந்தார். உணவு வகைகள் ஒவ்வொன்றாக பரிமாறப்பட்டன. விநாயகரும் பரிமாறப்பட்ட உணவு ஒவ்வொன்றையும் விரும்பி சாப்பிட்டுக் கொண்டே இருந்தார். குபேரன் அவர் சாப்பிடுவதை ஆச்சரியத்துடனும் அச்சத்துடனும் பார்த்து கொண்டிருந்தான். குபேரன் அச்சத்தின்படியே அவன் வீட்டில் தயார் செய்யப்பட்ட உணவு அனைத்தும் காலியாகிவிட்டது. குபேரன் தன் வீட்டிற்கு அருகில் இருந்த அனைத்து கிராமங்களிலுமிருந்தும் உணவை வரவழைத்து கொடுத்தான். இருப்பினும் விநாயகரின் பசியினை போக்க முடியவில்லை. பசி அடங்காத விநாயகர் குபேரன் வீட்டிலிருந்த விலை மதிப்பு மிக்க பொருட்களை எல்லாம் கடித்து சாப்பிடத் தொடங்கினார். இப்படியே போனால் வீட்டில் ஒன்றும் மிஞ்சாது என்ற நிலை குபேரனுக்கு. விநாயகரை தடுக்க முயன்றான் குபேரன். அப்போது குபேரனிடம் விநாயகர், நீ என் பெற்றோரிடம் என் பசியார விருந்தளிப்பதாக வாக்களித்திருக்கிறாய். இங்கோ உணவு தீர்ந்து விட்டது. ஆனால் என் பசி ஆறவில்லை. இனி சாப்பிட இங்கு ஒன்றுமே இல்லை. ஆகையால் என் பசிக்கு உன்னை கொன்று தின்னப் போகிறேன் என்றார். இதை கேட்ட குபேரன் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக கைலாயத்திற்கு ஓடினான். சிவபெருமானிடம் தன்னை காப்பாற்றும்படி வேண்டினான். அப்போது சிவபெருமான் அவனிடம், உன்னிடம் இருக்கும் தான் ஒருவனே மிக பெரும் செல்வந்தன் என்கிற கர்வத்தை விட்டுவிட்டு விநாயகனுக்கு ஒரு கைப்பிடி சாதம் கொடு, அவன் பசி அடங்கிவிடும் என்றார். தன் தவறை உணர்ந்த குபேரன் தன் கர்வத்தை விட்டுவிட்டு ஒரு பிடி சாதம் அளித்தான். அதை சாப்பிட்ட விநாயகரின் பசி அடங்கியது. குபேரனின் கர்வமும் காணாமல் போனது. மீண்டும் நல்லதொரு பதிவில் சந்திக்க.